மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருமண பரிகார ஸ்தலமான திருமணஞ்சேரி உத்வாகநாதர் கோவில் பாலாலயம். குத்தாலம் தாலுகா திருமணஞ்சேரி கிராமத்தில் கோகிலாம்பாள் உத்வாகநாத சுவாமி கோவில் உள்ளது. சோழர்களால் கட்டப்பட்ட இக்கோவிலில் தேவார பாடல் பெற்ற 274 ஸ்தலங்களில் 25வது தலமாக போற்றப்படுகிறது. சிவபெருமான் பார்வதி தேவியுடன் திருமண கோலத்தில் இங்கு காட்சியளிக்கிறார். திருமண தடை உள்ளவர்கள் இக்கோவிலில் நடைபெறும் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு வழிபட்டால் நல்ல வரனுடன் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம். இக்கோவிலில் குடமுழுக்கு நடத்த தீர்மானிக்கப்பட்டு காலை ராஜகோபுரம் உள்ளிட்ட விமான பாலாலயம் செய்யப்பட்டு குடமுழுக்கு திருப்பணிகள் தொடங்கின. இதையொட்டி இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நடந்தது. யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு பாலாலய சித்திர பிரவேசம் மற்றும் கால்கோள் விழா நடந்தது. பாலாலய குடமுழுக்கு திருப்பணி தொடக்க ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் விமலா தலைமையிலானோர் செய்திருந்தனர். இந்நிகழ்வில் ஆய்வாளர் கண்ணதாசன் உள்ளிட்ட கோவில் நிர்வாகத்தினர், பக்தர்கள் உடன் இருந்தனர்.